ம்.
50 வருடமா சர்ச்சைக்கு போயிட்டோம், எந்த ஆசீர்வாதத்தை கண்டோம்? அவங்களுடைய கோபுரங்களும் கட்டிடங்களும் தான் உயர்ந்து நிக்குது. நம்முடைய வீடுகள் வந்து தரை மட்டுமா தானே இருக்குது, தரையில தானே வாழ்ந்தாங்க. வீடு இல்லாத ஒரு நிலைமை. நீங்க அவங்களுடைய 1000 பேர் 100 பேரோட காசை வாங்கி பாக்கெட்ல போட்டு நீங்க கட்டிடங்களையும் கோபுரங்களையும் கட்டிக்கிட்டு, நான் இத்தனை கோபுரங்கள் கட்டிட்டேன், பால்தினகரன் சொல்றாரு 100 கோபுரம் கட்டி இருக்கிறேன்றாரு. என்ன உலகத்தை இப்போ மிகப்பெரிய சர்ச்சு ஆவடியில ஏசிய என்ன இப்படி பல பேருடைய காசை வாங்கிட்டு அவங்க ஒருத்தர் பயன்படுத்தி கோபுரங்களை கட்டிட்டு பெருமை அடைஞ்சுங்கிறாங்க. வேற இதால வேற வேற எதுவும் இல்லை, அவங்களுடைய பெருமை தான் உயர்ந்துன்னு போகுது. எங்களுக்கு பாரு இவ்வளவு பெரிய சர்ச்சு, எங்க அப்பா காலத்துல இருந்து கட்டின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பயமுறுத்தி அவருடைய நகைகளையும் சொத்துக்களையும் வாங்கி இன்னைக்கு பெரிய கோபுரங்களை கட்டிக்கிறாங்க.
இல்ல
அந்த நகைகளையும் சொத்துக்களையும் கொடுத்தவங்க எல்லாம் இன்னைக்கு வீடு இல்லாத இருக்கிறாங்க.
இவர்கள்
அதுதான் இங்க உண்மை. ஆமா ஆமா,
ஆமா. இல்ல இவங்க பிச்சைக்காரனா ஆயிட்டாங்க.
ஆசாரியர்கள் இல்ல அவங்க. ஆமா, நம்ம பாக்கெட்ல இருந்து எடுத்துட்டாங்க எல்லாத்தையும், உருவிட்டான்.